ONSPOT Salem நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த காலை வணக்கம். இன்று விஸ்வாவசு வருஷம் ஐப்பசி மாதம் அஞ்சாம் தேதி, இங்கிலீஷ் வந்து இருபத்தி ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு புதன்கிழமை. இன்று பிரதமை திதி, சுவாதி நட்சத்திரம். இன்று நல்ல நேரம் காலை ஒன்பது மணி பதினாறு நிமிடம் முதல் பத்து மணி பதினாறு நிமிடம் வரை. முற்பகல் ஒரு மணி நாற்பத்தி ஆறு நிமிடம் முதல் மூணு மணி பதினாறு நிமிடம் வரை. பிற்பகல் நாலு மணி பதினாறு நிமிடம் முதல் ஐந்து மணி பதினாறு நிமிடம் வரை இன்று நல்ல நேரம். இன்று ராகு காலம் பன்னெண்டு மணி ஒரு நிமிஷம் முதல் ஒரு மணி இருபத்தி எட்டு நிமிடம் வரை ராகு காலம். யமகண்டம் ஏழு மணி முப்பத்தி எட்டு நிமிடம் முதல் ஒன்பது மணி ஐந்து நிமிடம் வரை யமகண்டம். இன்று குளிகை பத்தரை டு பன்னிரெண்டு. இன்று வாரசூலை வடக்கு வடகிழக்கு. சூரிய உதயத்திலிருந்து பதினாறு நாளிகை கழித்து பால் அல்லது பால் கலந்த பதார்த்தங்களை அறிந்துவிட்டு நீங்கள் உங்கள் பிரயாணத்தை தொடங்கலாம். இன்று சமநோக்கு நாள் ஆகும். இன்று வந்து சந்திராஷ்டமம் மீனராசிக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டமம். இன்றைய ராசி பலன்கள். மேசராசி. மேசராசிக்காரர்களுக்கு செல்வ செழிப்பு. எவ்வளவு கஷ்டத்தில் இருந்தாலும் சரி இன்று பண வரவு உண்டு. திடீர் பணவரவு உண்டு. எதிர்பாராத பணவரவு உண்டு. தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். மிகச் சிறப்பான ஒரு நாள், மகிழ்ச்சியான ஒரு நாள். எந்த தொழிலில் வந்து எதிர்பாராத வெற்றிகள் கிடைக்கக்கூடிய ஒரு நாள். அதனால் வந்து இன்று மேசராசிக்காரர்களுக்கு, வியாபாரிகளுக்கு, மாணவர்களுக்கு, கலைஞர்களுக்கு, அரசு ஊழியர்களுக்கு, தனியார் துறை ஊழியர்களுக்கு அனைவருக்கும் மேசராசிக்காரர்கள் இன்று மிகச்சிறப்பான ஒரு நாள் அப்படின்னு நம்ம சொல்றோம். அடுத்தது ரிஷபராசி. தொழிலதிபர்களுக்கும் வியாபாரிகளுக்கும் நல்ல நாள். கலைஞர்களுக்கும் அரசியல்வாதிக்கும் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாள். புதுவிதமான முயற்சிகள் செய்யாமல் இருப்பது நல்லது. உடல்நலனில் அக்கறை செலுத்த வேண்டும். ரிஷபராசிக்காரர்கள் வந்து இன்று வந்து புதிதாக கடன் கொடுக்கக்கூடாது. ஃபைனான்ஸ்காரங்க, லேவாதேவி பண்றவங்க இன்னைக்கு வந்து கடன் வந்து கொடுக்காமல் இருப்பது சிறப்பு ரிஷபராசிக்காரர்களுக்கு. மற்றபடி வேற எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. ஆனால் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டிய நாள் ரிஷபராசி. மிதுன ராசி. விடாமுயற்சி. தன்னுடைய முயற்சியினால், தன்னுடைய தன்னம்பிக்கையினால் வெற்றி பெறும் நாள். எவ்வளவு தடைகள் வந்தாலும் அந்த தடைகளை வந்து மிகப்பெரிய தன்னுடைய கூரிய அறிவால் வந்து வெற்றி வெற்றியுடன் வந்து இந்த நாளை வந்து நீங்கள் வந்து சமாளிப்பீர்கள். அதனால் வந்து விடாமுயற்சி இருந்தால், உங்களுடைய குலதெய்வத்தினுடைய அனுக்கிரகமும் இருந்தால் இந்த நாள் உங்களுக்கு வெற்றிகரமான ஒரு நாள். வந்து வியாபாரத்தில் ரொம்ப சிறப்பாக இருக்கும். இவர்கள் வந்து ஒரு நில சம்பந்தமான வழக்குகள் ஏதாவது இருந்தது அப்படின்னு சொன்னா இன்னைக்கு வந்து அவர்களுக்கு வந்து அது வந்து ஒரு முடிவுக்கு வரும்.
ஆனா ஆனா புதுசா நிலம் வாங்குறத பத்தி எது யோசனை பண்ணக்கூடாது. ஏற்கனவே இருக்கக்கூடிய வீடு, மனை எந்த மாதிரி நில பிரச்சனைகள் இருந்தால் முடிவுக்கு வரும். அண்ணன் தம்பி பாகப்பிரிவினைகள் இருந்தால் அதை வந்து ஒரு முடிவுக்கு வரக்கூடிய ஒரு நாள் இந்த நாள். அடுத்து கடகராசி. கடகராசி நேயர்களுக்கு இன்று சுமாரான நாள். கடகராசி நேயர்கள் வந்து எந்த விதமான புது முயற்சிகள் இறங்கக்கூடாது. இவர்கள் வந்து தெய்வ அனுக்கிரகத்தில் இன்னைக்கு வந்து தெய்வ சன்னிதானத்துக்கு போகணும். உடல்நல கவனம் செலுத்தணும். அதாவது குறிப்பா வந்து பெண் தெய்வத்தை வந்து மாரியம்மன், காளியம்மன், துர்கை, கௌரி இது போன்ற பெண் தெய்வத்தை இன்று இவர்கள் வணங்கணும். கோபப்படாம இருக்கணும். யார் கூட பேசும்போது இன்றைக்கு வந்து தன்னுடைய கோபத்தையும் தன்னுடைய உணர்ச்சிகளையும் இவர்கள் வந்து வெளிக்காட்டக்கூடாது. அப்படி வெளிக்காட்டினீங்க அப்படி சொன்னா உங்களுக்கு பாதகமாக அது வந்து மாறிவிடும். அதனால வந்து ரொம்ப எச்சரிக்கையா இருக்க வேண்டிய ஒரு நாள் கடகராசி நேயர்கள். சிம்மராசி. சிம்மராசி ஒரு மகிழ்ச்சியான நாள். அவர்களுக்கு வந்து ஒரு நல்ல வெற்றிகரமான நாள்னு நம்ம சொல்லலாம். இவர்கள் வந்து எதிர்பாராமையே இவங்களை முயற்சி செய்யாமலேயே இவர்களுக்கு வந்து இன்னைக்கு வந்து ஒரு அதிர்ஷ்டமான நிகழ்வுகள் நடக்கும். இவங்க ஒரு காரியத்துக்கு போவாங்க, ஆனா அது வந்து வேற ஒரு காரியம் வந்து நடுவில் வந்து இவங்களுக்கு அது சாதகமா வெற்றிகரமா வந்து மாறும். எதிரிகளினுடைய தொல்லை, வம்பு வழக்குகள், சண்டை சச்சரவுகள் வந்து முடிவுக்கு வரக்கூடிய நாள். கோர்ட்டு கேஸ் ஏதாவது இருந்தது அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு வந்து இது வந்து முடிவுக்கு வரும். அது மட்டும் இல்லாமல் இவர்கள் வந்து நீண்ட கால சேமிப்பு அது வந்து தொடங்குவதற்கு இன்னைக்கு வந்து ஒரு நல்ல நாள்னு சொல்லலாம். இருந்த போதிலும் இன்றைக்கு வந்து பிரதமை திதி என்பதனால் இது வந்து பிற்பகலுக்கு மேல் இந்த செய்தால் வந்து பரவாயில்ல. காலையில வந்து செய்யறதை தவிர்க்கணும். மற்றபடி இவங்களுக்கு வந்து சிம்மராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல நாள் அப்படின்னு சொல்றோம். அடுத்தது கன்னி. கன்னி ராசிக்காரர்களுக்கு இல்ல துணைவுக்கு நன்றி, நல்லது. இன்னைக்கு கணவனுக்கு மனைவியா, மனைவிக்கு கணவனும். கன்னி ராசிக்காரர்களுக்கு தன்னுடைய துணைக்கு வந்து இன்னைக்கு வந்து ரொம்ப நல்ல நாள். அவர்களுடைய ஆலோசனை கேட்டு கணவன் வந்து மனைவியினுடைய ஆலோசனை கேட்கணும், மனைவி வந்து கணவனுடைய ஆலோசனை கேட்டு நடந்தால் இன்று வந்து அவர்களுக்கு ஒரு மிகச்சிறப்பான நாள். அதனால மனைவியினுடைய சொல்ல மீறாம இன்னைக்கு வந்து அவங்க என்ன சொல்றாங்களோ அதில் அதனுடைய ஆலோசனை. இது வந்து ஒன்றும் அடக்குமுறை கிடையாது. ஒரு இல்லறம் என்பது கணவன் மனைவி ரெண்டு பேரும் சேர்ந்து வாழக்கூடிய ஒரு ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சு வாழக்கூடிய ஒரு வாழ்க்கை. அதனால வந்து மனைவியினுடைய ஆலோசனை கேட்டு நடந்தது என்பது வந்து சுக்கிரனுடைய ஆலோசனை, கலஸ்தரத்தினுடைய ஆலோசனை என்பது முன்னேற்றத்துக்கே வழிவகுக்கும். அதனால கன்னி ராசிக்காரர்களுக்கு ஆலோசனையின் பேரில் செயல்பட்டால் மிகுந்த ஒரு சிறப்பான நாளாக இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்றோம். அடுத்து துலாம் ராசி. துலாம் ராசி எதையும் மூடத்தனமாக நம்பக்கூடாது. இன்னைக்கு ஒரு பிறர் சொல்லை கேட்காமல் இருக்கணும். தன்னுடைய சொந்த புத்தி சுய புத்தியுடன் இருக்க வேண்டும். அவர்களுடைய எந்த ஒரு காரியத்தையும் சிந்தித்து முடிவெடுக்கணும். இன்னைக்கு எந்த விதமான ஆலோசனையும் குறிப்பாக தன்னுடைய உற்றார் உறவினர்கள் இல்லாமல், கணவன் கணவனும் மனைவியோ மனைவிக்கு கணவனோ இல்லாமல் வேற்று நபர்கள், அது யாராவது உறவினராக இருந்தாலும் சரி, நண்பர்களாக இருந்தாலும் சரி, வேலை செய்யக்கூடிய இடத்துலையா இருந்தாலும் சரி, யாருடைய ஆலோசனையும் கேட்கக்கூடாது. போட்டி பொறாமைகள் அதிகரிக்கக்கூடிய நாள். உள்ளொன்று வைத்து புறமொன்று ரொம்ப நாளாக உங்க கூட வந்து நல்ல உறவா மாதிரி இருப்பாங்க. ஆனால் உள்ளுக்குள்ளார அவர்களுக்கு வந்து அவங்க நீங்கள் வந்து உங்களுடைய முன்னேற்றம் வந்து அவங்களுக்கு வந்து பிடிக்காது, அது பொறாமை இருக்கும். அதுக்காக ஏதாவது ஒன்று உங்களுக்கு மேலே ஒரு வீண்பழி ஏற்படலாம். அதனால வந்து யாருடைய ஆலோசனையும் கேட்காம தன்னுடைய குடும்ப உறுப்பினருடைய ஆலோசனையை மட்டும்தான் கேட்கணும். தன்னுடைய சொந்த முன் யோசனையினுடைய அடிப்படையில தான் இந்த நாளை இவங்க வந்து கழிக்கணும். அதுதான் வந்து இவர்களுக்கு வந்து வெற்றி வாய்ப்பை கொடுக்கக்கூடிய ஒரு நாள் அப்படின்னு நான் சொல்றேன். அடுத்தது விருச்சகம். விருச்சகத்துக்கு வந்து தாய் தந்தைக்கு உடல்நலில் அக்கறை செலுத்தணும். வந்து ஒரு கணவன் மனைவி ஒரு குடும்பத்தில் இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா தன்னுடைய வயதான பெற்றோர்களை நல்லா பார்த்துக்கணும். அவங்கள வந்து மருத்துவத்துக்கு வந்து அழைச்சிட்டு போகணும். அவங்களுக்கு நேர நேரத்துக்கு வேலை வேலைக்கு சாப்பாடு கொடுக்கணும். ஏன்னா வந்து பித்திருக்கள் சாபம் வந்து வந்துடும். அதனால வந்து இவங்க வந்து கவனமா இருக்கணும். யாரு வந்து விருச்சகம். இந்த விருச்சக ராசிக்காரர்களுக்கு வந்து பித்திருக்களை வந்து இன்னைக்கு வணங்கணும். வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்களுடைய ஆசீர்வாதம் அவங்களுக்கு வந்து தேவை. சிவாலயங்களுக்கு கண்டிப்பா இன்னைக்கு வந்து அவங்களுக்கு வந்து போனா பரவாயில்ல. நந்தியம் பெருமாளை இவங்க வந்து வணங்கி முருகப்பெருமானை வந்து வணங்கலாம். அதெல்லாம் வந்து ரொம்ப சீர் சிறப்புமான ஒரு நாளாக அமையும். மொத்தத்தில் இவர்கள் இன்று எந்த விதமான புது காரியத்தையும் செய்யக்கூடாது. மருத்துவ செலவுகளை குறைக்கணும் அப்படின்னு சொன்னா இவங்க வந்து சிவாலயத்துக்கு நந்தியை வந்து இன்னைக்கு வந்து வணங்கணும். எதிர்பாராத மருத்துவ செலவு. தனுசு. தனுசு ராசி வெற்றி வாய்ப்பான நாள், மகிழ்ச்சியான நாள், செல்வ செழிப்பான நாள். அவர்கள் வந்து எந்த விதமான கஷ்டங்கள் இருந்தாலும் அது வந்து உடன் பிறந்தாலும் இன்றைக்கு நன்மை ஏற்படும். தனுசு ராசிக்காரர்கள் உடன் பிறந்த அண்ணன் தம்பி கதை யாராவது அவர்களால் வந்து நன்மை ஏற்படும். அவர்களால் வந்து சுப நிகழ்ச்சி ஏற்படும். மகிழ்ச்சியான ஒரு காலகட்டம். குடும்பத்திலும் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். மனைவி வழியிலிருந்து சொத்து சுகம் வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த தனுசு ராசிக்கு ஏற்படும் என்று சொல்லும். அவரது பிள்ளைகளால் பெருமை ஏற்படும். செய்தொழில முன்னேற்றங்கள் வந்து நார்மலாக தான் இருக்கும். உத்தியோகத்துல வந்து நார்மலாக தான் இருக்கும். பொருளாதார வரவு சாதா சாதாரணமாக தான் இருக்கும். ஆனால் மற்ற குடும்ப உறவுகள், மற்ற இல்லறம் இதெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். அதனால வந்து இன்றைக்கு வந்து தனுசு ராசி ஒரு நல்ல நாள் அப்படின்னு நாங்கள் சொல்லுவோம். அடுத்தது மகர ராசி. மகர ராசிக்கு வந்து கடுமையான சோதனைகள் ஏற்படும். ஆனால் அந்த சோதனையை நீங்கள் வந்து என்ன பண்ணிடுவீங்க அப்படின்னு சொன்னா வந்து மீண்டும் வந்துடுவீங்க. அந்த சோதனை வந்து நீங்கள் வந்து மீண்டு வந்துடுவீங்க. அந்த முற்பகல்ல இருந்து மதியானம் ரெண்டு மணி வரைக்கும் அமைதியாக இருக்கணும். யார்கிட்டையும் வந்து வாக்குவாதம் செய்யக்கூடாது. தன் கருத்துக்கு எதிர்கருத்து பேசுறதோடு நாம வந்து வாக்குவாதத்தில் ஈடுபடக்கூடாது. கொஞ்சம் ரெண்டு மணி நேரம் அவங்கள விட்டுறணும். அதனால வந்து ரொம்ப கவனமா இருந்தால் இந்த நாள் வந்து நாம் வந்து சனி பகவானை வணங்கினால் ஒரு நல்ல நாளாக அமையும்.
அடுத்து கும்பராசி. கும்பராசி நேயர்களுக்கு இன்று வந்து மகிழ்ச்சியான, வெற்றிகரமான, சுபமான நாள், சுப நாள் அவர்களுக்கு. ஆனால் இந்த இன்றைக்கு வந்து பிரதமை திதியா இருக்கிறதுனால எந்த ஒரு காரியத்தையும் செய்ய முடியாது. அதனால இவங்க வந்து இந்த நாள் வந்து வீணா போகுது. இல்லாட்டினா இன்னும் மிகப்பெரிய ஒரு காரியங்களை செய்யறதுக்கு உகந்த நாளாக இது இருந்திருக்கும். இன்றைக்கு வந்து ஒரு புது காரியத்தை தொடங்க முடியாது. ஆனா இந்த கும்பராசி நேயர்களுக்கு இன்று நாள் வந்து அவர்களுக்கு அனைத்து விதத்திலையும் ஒரு வெற்றி வாய்ப்பை வழங்கக்கூடிய ஒரு நல்ல நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். மீனராசி. மீனராசி நேயர்களுக்கு இந்த சந்திராஷ்டமம் இன்னும் முடிவடையவில்லை. அதனால வந்து இவர்கள் வந்து குரு பகவானை வணங்கி அவங்கள வந்து குரு வந்து வணங்கணும், மனசுல சிவாலயத்துக்கு வந்து போகணும். அதனால வந்து புது விதமான காரியங்களை தொடங்கக்கூடாது. உடல்நிலையில் அக்கறை செலுத்த வேண்டும். பிள்ளைகளினுடைய நலனில் அக்கறை செலுத்த வேண்டும். பெற்றோர்களுடைய நலனில் அக்கறை செலுத்த வேண்டும். தன்னுடைய மனைவியினுடைய நலனையோ மனைவி வந்து கணவனுடைய நலனையோ அக்கறை செலுத்த வேண்டும். டயத்துக்கு சாப்பிடணும், டயத்துக்கு தூங்கணும், எந்த விதமான வாக்குவாதமும் இருக்கக்கூடாது. சிவபெருமானை நினைச்சு வணங்கணும். சிவாலயத்துக்கு காலையிலேயே போயிட்டு தட்சிணாமூர்த்தியை வந்து வணங்கினாங்க அப்படின்னு சொன்னால் அது ரொம்ப சிறப்பாக இருக்கும் சிவன் கோயிலில். அதனால் வந்து இன்று வந்து இவர்கள் வந்து கவனமுடன் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டிய ஒரு நாள். மீண்டும் நாளை காலை சந்திப்போம். நன்றி, வணக்கம். மேலும் ஜோதிட ஆலோசனை பெற, ஜோதிடத்தின் மூலமாக தன்னுடைய குழந்தைகளுடைய கல்வியை பற்றி தெரிந்து கொள்வதற்கும், புது தொழில் தொடங்குவதற்கும், திருமண பொருத்தம் பார்ப்பதற்கும், கலசர தோஷம், தாரதோஷம், செவ்வாதோஷம், நாகதோஷம் போன்ற சகல விதமான தோஷ பரிகாரங்களுக்கும் கீழ்கண்ட எண்ணை நீங்கள் தொடர்பு கொள்ளவும். நன்றி.